Bigg Boss season eight முடிஞ்சிருச்சு. அந்த செட்டை பாத்தீங்கன்னா இப்ப பிரிச்சு வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அவசர அவசரமா ஏன்டா அவங்க ரெடி பண்றாங்க அப்படின்னு பார்த்தா Bigg Boss Ultimate வந்து சீக்கிரமே ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ற அப்டேட் தான் வந்திருக்கு. நம்ம நிறைய வீடியோக்கள் அதை பத்தியும் சொல்லியிருந்தோம், யார் யார் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. வடக்கு நண்பர் ஒருத்தர் பாத்தீங்கன்னா உள்ள செட்டை பிரிக்கிறத வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. அவருக்கு நிறைய வியூஸ்களும் போயிட்டு இருக்கு. பாத்தீங்கன்னா ஹிந்தியில பேசுறாரு, நம்மளுக்கு ஒன்னும் புரியல. ஆனா பாய்ஸ் ரூம் பாத்ரூம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பாத்தீங்கன்னா அது மட்டும் புரியுது. உள்ள அந்த ஐநூறு பேர் வேலை செய்யறாங்கல்ல, அதுல வந்து வடக்கு நண்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க போல இருக்கு. அவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பும் கொடுத்திருக்காங்க. அதுல பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எப்போதும் பிக் பாஸ் சீசன் முடிஞ்ச பிறகு வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள் வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு கொஞ்ச நாள் ஒரு ஒன் ஆர் டூ வீக்ஸ் ஒரு ஒன் மந்த் கிட்ட பாத்தீங்கன்னா அந்த செட்டு வந்து அப்படியே விட்டுருப்பாங்க. அதன் பிறகுதான் பாத்தீங்கன்னா பட்டி டிங்கரிங் எல்லாம் பார்த்து நிறைய வேலைகள்லாம் பார்த்துட்டு மூடிடுவாங்க. ஆனா இந்த சீசன்ல முடிஞ்சிருச்சு. இப்ப ஞாயிற்றுக்கிழமை முடியுதுன்னா இன்னைக்கு ஒரு வியாழக்கிழமை ஒரு வெள்ளிக்கிழமை தான் ஆகுது. இப்பவே பாத்தீங்கன்னா எதுக்கு இந்த செட்டை பிரிச்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து அஞ்சாவது சீசன் முடிஞ்சோடனே உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பாத்தீங்கன்னா உடனே வந்து அடுத்த சீசன் ஆரம்பிக்கிறதுக்குள்ள பாத்தீங்கன்னா அல்டிமேட் அப்படின்றது பாத்தீங்கன்னா உடனே ஆரம்பிச்சாங்க. ஜனவரி முடிஞ்சிச்சு. ஜனவரி முப்பதே பாத்தீங்கன்னா ப்ரோமோ விட்டு பாத்தீங்கன்னா உடனே எஸ்டிஆர் வச்சு ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி இந்த சீசன் வந்து பாத்தீங்கன்னா முடிஞ்சோடனே வந்து அல்டிமேட்டுக்கான அப்டேட் வந்து அப்பேல இருந்தே வளம் வந்துட்டு இருக்கு. இது வந்து உடனே நடக்க போகுது, பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்தே ஆரம்பிக்க போகுது அப்படின்ற அப்டேட்டுமே வந்திருக்கு. ஆனா கண்டஸ்டன்ட் வந்து பாத்தீங்கன்னா செம்ம ஃபயரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் வராத ஆட்களை வந்து உள்ள விடுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா டைட்டில் வின் பண்ணவங்களை வந்து வரமாட்டாங்க, அந்த அஞ்சு பொசிஷன்ல இருக்கவங்களும் வரமாட்டாங்க. அது மட்டும் இல்லாம நல்ல கண்டென்ட் கொடுத்து நடுவுல எவிக்ட் ஆகி போனாங்கல்ல, அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா தூக்கி இதுல போடுவாங்க. ராணுவ பேர்லாம் அடிபடுது. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா தீபக் அவர்கள், Jacqueline, சுனிதா, சாச்சனா, தர்ஷிகா, அப்புறமேட்டு அன்ஷிதா. என்னங்க இந்த சீசன்ல இருக்க இவ்வளவு பேரை சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சீசன்ல இருக்க கண்டென்ட் அதிகமா கொடுத்த அர்ணவ் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இவங்களெல்லாம் வெளில விட்டு அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்த தனலட்சுமி, ஐஷு இந்த மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய பேர், ஐஷுன்னா ஐஷுல ஆயிஷா அவங்க, இந்த மாதிரி சத்யா சீரியல்ல கூட நடிச்சிருப்பாங்க அவங்க, Manjari, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எக்கச்சக்க கண்டஸ்டன் எல்லாத்தையும் உள்ள விட்டு பாத்தீங்கன்னா வேற லெவல்ல சம்பவம் பண்ண போறாங்க. பிரதீப் ஆண்டனியும் பாத்தீங்கன்னா உள்ள வருவாரு. ஏன்னா வந்து முப்பத்தி ஐந்து நாளோ நாற்பது நாள்ல பாத்தீங்கன்னா வந்து அவர் வெளியில அனுப்பிச்சாங்க. அவர் இருந்திருந்தாரு அப்படின்னா அவர் தான் டைட்டில் வின் பண்ணிருப்பாரு. சீசன் ஒன்ல, அதாவது அல்டிமேட் சீசன் ஒன்ல பாத்தீங்கன்னா பாலாஜி முருகதாஸ் வந்து டைட்டில் வின் பண்ணாரு. இந்த டூ பாயிண்ட் ஓ சீசன்ல வந்து ஒரு சைடு சொல்றாங்க இந்த கண்டஸ்டன் இவங்க எல்லாம் வருவாங்க அப்படின்ற ஒரு ப்ரெடிக்ஷனுமே இருக்கு. இன்னொரு சைடு என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்லி கேர்ள்ஸ், கேர்ள்ஸை மட்டும் விட்டு வேற லெவல்ல சம்பவம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த சீசன் எயிட்டே பாத்தீங்கன்னா பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்ற மாதிரி ஒண்ணு போச்சு. அதுவே வேற லெவல் தரமா இருந்துச்சு. பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் செல்ஃப் எடுக்கல. ஆனா வந்து அந்த கான்செப்ட் சூப்பரா இருந்துச்சு. ஆனா வந்து கொஞ்சம் செல்ஃப் எடுக்காதனால பாத்தீங்கன்னா பாதியிலே அதை டிராப் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த Two point O ultimate two point ஓக்கும் பாத்தீங்கன்னா வெறும் கேர்ள்ஸை மட்டும் வச்சு பண்ணா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா உடனே உடனே இவங்க செட்டை பிரிக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரமே ஆரம்பிப்பாங்க அப்படின்ற மாதிரிதான் விஷயங்களும் போயிட்டு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அல்டிமேட்காக எந்த அளவு வெயிட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அப்புறமேட்டு யாரெல்லாம் எதிர்பார்க்கறீங்க அப்படின்ற ஒரு விஷயங்களை வந்து கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. ஹோஸ்ட் பிரச்சனை தான் பல பிரச்சனையும் அங்க போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு சைடு vijaysethupathi படங்கள் அதிகமா பண்ணிட்டு இருக்காங்க, அவர் வரமாட்டாரு அப்படிங்கிறாங்க. இல்ல கமலஹாசன் அவர்கள் தான் வருவாரு, இல்ல இந்த அல்டிமேட்னாவே என் தலைவர் வந்து எஸ்டிஆர் தான்டா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா எஸ்டிஆர் பேர்களும் அடிபட்டு இருக்கு. இவங்க மூணு பேர்த்துல இந்த அல்டிமேட்டை வந்து யார் தொகுத்து வழங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அல்டிமேட்காக எந்த அளவு வெயிட் பண்றீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.